வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. அதற்கு இப்போ குர்ஆனுக்கு வந்துடுவோம். 5வது அத்தியாயம் 22வது வசனம். அதற்கு அவர்கள், மூசாவே, அப்பூமியில் மிக்க வலிமை வாய்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், அதிலிருந்து அவர்கள் வெளியேறாத வரை நாங்கள் அங்கு செல்லவே மாட்டோம். ஆயினும் அவர்கள் அதிலிருந்து வெளியேறிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நுழைய தயாராய் உள்ளோம் என்று பதில் கூறினார்கள். இப்போ இந்த இடத்துல இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பைபிள்லையும் இருக்குது, அதே விஷயம் அவங்க பைபிள்லையும் இருக்குது. அவர்கள் மோசேயிடம் கூறியது, நீர் எங்களை அனுப்பிய நாட்டுக்கு நாங்கள் சென்று வந்தோம், அதில் பாலும் தேனும் வழிந்தோடுகிறது, இதுவே அதன் கனி அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அந்த பழங்களை கொண்டு வந்து காட்டுறாங்க. ஆயினும் அந்நாட்டில் வாழும் மக்கள் வலிமை மிக்கவர்கள், நகர்கள் அரண் சூழ்ந்தவை. அந்த நகரங்கள் எப்படி இருக்குது? கோட்டைகள் சூழ்ந்து. இன்றைக்கும் வந்து அந்த டெம்பிள் மவுண்ட் போய் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அந்த மதில் மாதிரி இருக்கும். நீங்கள் உமர் சீரீஸில் கூட பார்த்தீங்கன்னா முற்றுகை தான் எடுத்துருவாங்க, ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. உமர்லியானும் சும்மா அதை சுற்றி நின்றுட்டு தான் இருப்பாங்க, ஏன்னா உள்ளே போக முடியாது. அது வந்து கோட்டை மாதிரி இருக்கும். அரண் சூழ்ந்தவை மிக பெரியவை. அத்துடன் ஆனாக்கின் வழிமரபினரையும் நாங்கள் அங்கு கண்டோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெயின்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த லார்ட் ஆஃப் the ரிங்ஸ்லலாம் வருவாங்க பாருங்கள், இவ்வளோ பெரிய அந்த ஹைட்டாக இருப்பாங்க. வைக்கிங்ஸ் அந்த ஜெயின்ட்ஸ் அப்படிம்பாங்க. அவங்க வந்து அவ்வளோ ஹைட்டாக இருப்பாங்க. அப்போது அவங்க வந்து இந்த ஆது கிட்டத்தட்ட ஆது சமுதாயம் மாதிரி வச்சுக்கிங்களேன். இவங்க இத்துளுண்டு, இவங்க 6 அடி 7 அடி இருந்திருக்கலாம், மொத்தம் ஒரு 9 கூட இருக்கலாம். ஃபிரோனை பார்த்தா தெரியுது இவங்க சைஸ் எவ்வளோன்ட்டு, ஆனால் அவனுடைய பாடி வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பகுதியில் இப்படிப்பட்ட மக்களும் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. மனிதர்கள் எல்லாரும் ஒரே சைஸ் இல்லை. இப்போவும் வந்து சைஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ ஜப்பானில் இருந்தீங்கன்னா இருக்கிறதுலே குட்டையாக இருக்கிறவங்க ஜப்பானில் இருப்பாங்க, இருக்கிறதுலே ஓரளவுக்கு நெட்டையாக இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்காரங்களையும் இருக்காங்க, அந்த ஆஃப்ரிக்கன்ஸ்லேயும் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க சைஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க அதே தான் பார்த்தீங்கன்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இந்த ஜாலுத்துடைய அந்த சம்பவத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவனுடைய சைஸ் வந்து ரொம்ப பெருசு. கோலியாத் அப்படிங்கிறது அவனுடைய சைஸ் வந்து ரொம்ப பெருசு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருப்பாங்க, அவங்க வந்து அதை வீழ்த்துவாங்க. அப்போ அதுக்கு சொல்கிறாங்க இவங்க ஆனாக்கு வம்சத்தை சேர்ந்த இவங்க ரொம்ப பாப்புலராக இருந்திருக்காங்க. இந்த ஆனாக்கு வம்சத்தை சேர்ந்தவர்கள் பாப்புலருன்னு அர்த்தம். அதாவது ஒரு அடி அடித்தா திருவிட்டு சுற்றிட்டு போய் 10 அடி தள்ளி விழுவான் அப்படிங்கிற அளவுக்கு அது பேர் அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னா நமக்கு தெரியுமில்ல யார் கூட மோதுறோம்ட்டு. அது மைக் டைசன் வராரு அப்படின்னா டைசன் கூட வா, நீ வேற ஆளை விட்றா அப்படின்ட்டு போயிடுவோம். அந்த மாதிரி அவ்வாறு நுழைய, இது குரானு, அவ்வாறு நுழைய அஞ்சி கொண்டிருந்த மக்களின் மத்தியில் அல்லாவின் அருளை பெற்றிருந்த இருவர் இருந்தனர். அவர்கள் கூறினார்கள், வலிமை வாய்ந்தவர்களை பொருட்படுத்தாமல் வாயிலினுள் நுழைந்து விடுங்கள். அவ்வாறு உள்ளே நுழைந்து விடுவீர்களாயின் நீங்கள் தாம் வெற்றியாளர்களாய் திகழ்வீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அல்லாவையே முழுமையாக சார்ந்திருங்கள். அப்போ அங்கே வந்து 2 பேர் மட்டும் என்ன பண்ணுறாங்க, அந்த 2 குலத்தை சேர்ந்த தலைவர்கள் மட்டும் என்ன சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் எதையும் வந்து அவங்களுடைய வலிமை இதெல்லாம் வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணாதீங்க. இது அல்லாஹ் வாக்களித்த பூமி, கண்டிப்பாக நாம் ஜெயிக்கலாம். நீங்கள் உள்ளே நுழைஞ்சு போயிருங்க, வெற்றியாளர்களாக திகழ்வீர்கள் நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால். ஏன்னா அல்லாஹ் வாக்களிச்சிருக்கான், உங்களுக்கென்று நான் வாக்களித்தது அப்படின்னு. அதே மாதிரி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாரசீகமும் ரோமாபுரியும் வாக்களிக்கப்பட்டது. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஊரை பொறுத்த வரைக்கும் அது வந்து மஸ்ட்டு, அதாவது வின்னு, கன்ஃபார்ம் வின்னுங்கிற ஒரு சூழ்நிலை சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. அதனால தான் ஹாலித் பின் வலீத் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வாபஸ் வாங்குறாங்க. ஏன்னா அது வந்து நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி கண்டிப்பாக நேரம் வரும்ன்ட்டு. இந்த ரிஸ்க் வந்து வேறு போரில் எடுக்க மாட்டாங்க உமர் இல்லையானு. காலித் பின் வலீதை வந்து டம்மி ஆக்கி அதை நம்மால் கொண்டு போய் ஃபிட் பண்ணி அதை எங்கெங்கேயோ கொண்டு போய் எப்போ யாரெல்லாம் வந்து முன்னே நிற்பாங்களோ அவங்களெல்லாம் கழட்டி விட்டுறணும். இதுக்கு பேர் தவக்குல்னு கிறுக்குத்தனமாக நம்ம விளங்கியிருந்தோம், நம்மளுடைய அந்த ஒரு புரிதல் இருந்துச்சு. அது இல்லை தவக்குல், இது அல்லாஹ் வாக்களிச்சிட்டான்னா அந்த ஊருக்கு மட்டும் இது நடக்கும், எவன் போனாலும் ஜெயிப்பாங்க. அந்த இடத்துல காலித் பின் வலீதுடைய ரோல் இல்லைன்ட்டு ரோல் வந்து தேவைப்படாது. ஏன்னா இது அல்லாஹ் வாக்களித்தது. அந்த ரெண்டு நகரங்கள் பாரசீகமும் அந்த ரோமாபுரியும் அல்லாஹ் வாக்களித்தது. இது வந்து வாக்களித்தது. அது வந்து அவன் சொல்கிறாங்க, வாக்களிச்சிட்டான்ல, ஏன் நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க?